வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 988ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதானுங்க. வாடகை வரக்கூடிய கட்டடங்க இது. மொத்தம் வந்துங்க 5.5 சென்ட்டுங்க. மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 3 ஃப்ளோருங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்குது. எல்லாமே லைன் வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டு, கம்பெனின்னு கலந்துருக்குதுங்க. இதுதான் என்ட்ரன்ஸுங்க. வாஸ்துப்படி தான் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து மாடிக்கு போகிற படிங்க. இது மொத்தம் 3 ஃப்ளோருங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோருங்க. இது மொத்தம் 17 வீடுங்க. எல்லாமே தார்சு கட்டடங்க. பக்காவாக தெளிவாக கட்டியிருக்கிறாங்க. எல்லா வீட்லேயும் வாடகைக்கு இருக்கிறாங்க. ஒரே ஒரு வீடு மட்டும் காலியாக இருக்குதுங்க. இதுக்கு வந்து போர் இருக்குது. போருக்கு உண்டான மோட்டரும் இருக்குதுங்க. EB connection ஒரு 10 EB connection இருக்குதுங்க. மீதி எல்லாம் வந்து செப்பரேட் மீட்ரு வச்சுங்க தனித்தனியாக பக்காவாக பண்ணிக்கிறாங்க. இது வந்து EBங்க. இது வந்து பாத்ரூமு. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற படிங்க. இது மொத்தம் வந்துங்க 5.5 சென்ட்லேங்க 17 வீட்டோடைங்க மேற்கு பார்த்த சைட்டில் தார் ரோட் பஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அத்தனை வீடு வந்து வாடகைக்கு போயிடுச்சுங்க. ஒன்றே ஒன்று மட்டும் காலியாக இருக்குது. இன்னும் 10 வீடு இருந்தாலும் வாடகைக்கு போயிருங்க. அந்த மாதிரி ஏரியாவில் வந்துங்க இது அமைஞ்சிருக்குது. அந்தளவுக்கு வந்துங்க க்ரௌடான ஏரியாங்க. நல்லா லேபர் ஏரியாங்க இது. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. இது எல்லாத்துலேயுமே வாடகைக்கு இருக்கிறாங்க. வாடகையில் பக்காவாக வந்துடுங்க. இது இது வந்துங்க செகண்ட் ஃப்ளோருக்கு போகிற மாடிப்படிங்க. இது இது பேங்க் லோனும் பண்ணி கொடுக்கலாங்க. சிபில் ஸ்கோரை பொறுத்து பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. மேக்ஸிமம் வந்துங்க ரெடி கேஷ்க்கு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து செகண்ட் ஃப்ளோருங்க. இதில் ஒரே ஒரு வீடு தான் காலி இருக்குதுங்க. மொத்தம் வந்து 85,000 ரூபா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் சிக்கோங்க. சிக்கோங்கிற ஏரியாவிலேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப பக்கங்க சிட்கோ தொழில்பேட்டைங்க. இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு கேட்டிங்க. லேபர் வந்துங்க உடனுக்குடனே வந்துங்க இந்த ஏரியாவில் வந்து குடி போயிடுவாங்க. வாடகைக்கு உடனே போயிடும். இன்னுமே இதே மாதிரி 10 வீடு இருந்தாலுமே வந்துங்க வாடகைக்கு போயிருங்க. ஒவ்வொரு வீடும் வந்து இதே மாதிரிங்க கிச்சனு, ஹாலு, பெட்ரூம்னு தனித்தனியாகவே இருக்கும்.
உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இது சிபில் ஸ்கோர் பொறுத்து பேங்க் லோன் பண்ணலாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெடி கேஸுக்கு வந்துங்க, வந்தால் உடனே நல்லா இருக்குங்க இது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.